நாகார்ஜுனா தனுஷ் நடிப்பில் குபேரா, இயக்கம் சேகர் கம்முலா, திரையரங்கில் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இல்ல, கண்டிப்பா வந்து இது வந்து ரொம்ப ஒரு அன்எக்ஸ்பெக்டட் நியூஸ் தான். பட் ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்தில வந்து நம்ம நெறைய கேள்விப்படுறோம். நெறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த போதை கலாச்சாரத்துக்கு போறாங்க. போதையில அடிமைப்படுறாங்க. ஸோ அதில வந்து ஒரு தொடர்ச்சியா தான் இந்த செய்திய வந்துட்டு நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கு. திடீர்னு வந்துட்டு ஒரு கொம்பு பார்க்கும்போது பாம்பு மாரி தெரியும். திடீர்னு வந்து ஒரு லேடி வந்து ஒரு ஆம்பள வந்து லேடி மாரி தெரியும். இந்த மாரி இருக்கிற விஷயம் வேற வேற மாரி கண்ணுக்கு தெரியும். ஆளையே வந்துட்டு உருக்குலைக்கும். ஓகேங்களா? என்னன்னா உங்க மூளை லெவல்ல டோட்டலா மூளைய சிந்திக்கவே வைக்காம வேற வேற எஃபெக்ட்ஸ கொண்டு வரும். டெலியூஷன், ஹிலூஷன், ஹாலுசினேஷன்னு சொல்லுவாங்க. ஹாலுசினேஷன் 3ன்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அதுல தனுஷ் சார் கிட்ட ஏதோ ஒரு உருவம்லாம் பேசிட்டு போவோம். அந்த மாரிலாம் உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கும். அதையும் தாண்டி பிரச்சனை ஏதாவது வந்தா கொலை பண்ண கூட ஆரம்பிக்கும். அவனே கிடைக்காம சூசைட் பண்ணிக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப இவ்வளோ விஷயம் போலாம்ல. அப்ப எவ்வளோ டேஞ்சரஸ். திடீர்னு வந்து இளம் வயசு பெண்களோ, இல்ல பசங்களோ நைட்டு 1 மணி 2 மணிக்கு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்கு வருவாங்க. வரும்போது வந்து ஒரு மாரி ட்ரௌசியா, அன்கான்ஷியஸா தள்ளாடிட்டு வருவாங்க. திடீர்னு நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, திடீர்னு மயங்கி விழுந்துட்டா, திடீர்னு காக்கா வலிப்பு, இந்த மாரி அறிகுறிகளோட வருவாங்க. என்னடா நார்மலா, ஆனா எல்லாரும் பார்க்கும்போது பார்ட்டி ட்ரெஸ்ல இருக்கும். அதாவது இந்த ஒன் பீஸ் இதெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாரி. எல்லா பார்ட்டும் டேமேஜ் ஆகும். மெயினா இறக்குறது ஹார்ட் அட்டாக். ஏன்னா கொக்கைன் ஒரு powerful vasoconstrictor, sudden heart attacks. Night டைம்ல பார்ட்டி முடிச்சுட்டு நிறைய பேர் திடீர்னு அங்கேயே வந்து மயங்கி விழுந்துருவாங்க. பார்த்தா இறந்துட்டாங்கன்னுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் கொக்கைன். ஏன்னா it causes a vasoconstriction leading to heart attack ஒன்று. ரெண்டாவது சேம் கொக்கைன் பிரெயின்ல ஆக்ட் பண்ணி ஸ்ட்ரோக், அதாவது பக்கவாதத்தை உண்டு பண்ணும். ஒரு சைடு கை கால் வராமல் போயிடும். அது மாதிரி கொக்கைன் யூஸ்னால திடீர்னு காக்கா வலிப்பு வர ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் அவ்வளோ ஈஸியாக கையில் கிடைக்காது. இது ரொம்ப பெரிய தலைங்களாக இருக்கணும். அதாவது இது கிடைக்கிறதுக்கு. அப்படின்னா பெரிய தலைங்களோட சின்ன குட்டி ஃப்ரெண்டாக இருக்கும் நம்ம. ஓகேங்களா? ஸோ இந்த காசு கொடுத்தாதான் அதெல்லாம் நடக்குது அப்படின்னும் போது அந்த காசுக்காக அவங்க என்ன எக்ஸ்ட்ரீம் வேணால் போகிறாங்க. அங்கே தான் அந்த குற்ற சம்பவங்கள் நடக்குது. பிரெயின் வந்து வேலை செய்யறது இப்படி தான் செய்யணுன்ட்டு கடவுள் செஞ்சுருக்காரு. புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் அந்த வேலையை வந்துட்டு பிரெயின் கரெக்டாக செய்கிற அந்த வேலையை அந்த கொக்கைன் என்ன பண்ணுதுன்னா போய் பிளாக் பண்ணுது. அப்போ அந்த ரிலீஸ் ஆகிற டோப்பமீனை திருப்பி உள்ளே எடுத்துக்க விட மாட்டேங்குது. அதுலேருந்து வெளியே வர முடியாது. எந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். ஓகேங்களா? ஆனால் இந்த ட்ரக்ஸு, எஸ்பெஷலி இந்த நார்காட்டிக் ட்ரக்ஸுன்றதுலேருந்து அவ்வளோ ஈஸியாக வெளியே வர முடியாது.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் சபரி இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து actor srikanth வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணி அரெஸ்ட் ஆயிருக்காரு. அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
இல்லை, கண்டிப்பாக வந்து இது வந்து ரொம்ப ஒரு அன்எக்ஸ்பெக்டட் நியூஸ் தான். பட் ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நம்ம நிறைய கேள்விப்படுறோம். நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த போதை கலாச்சாரத்துக்கு போகிறாங்க, போதையில் அடிமைப்படுறாங்க. ஸோ அதில் வந்து ஒரு தொடர்ச்சியாக தான் இந்த செய்தியை வந்துட்டு நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த சிகரெட்டு, அதே மாதிரி ஆல்கஹாலு, இதெல்லாம் வந்துட்டு கூட வந்து ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற லெவலுக்கு போகுது. ஆனால் இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸு, இந்த ட்ரக்ஸு, நார்காட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரக்ஸுன்றது ரொம்ப டேஞ்சர் சொசைட்டிக்கு, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதாவது நீங்கள் எத்தனை ரொம்ப வேணால் போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா இந்த பில்ஸ் பொறுத்த வரைக்கும், இந்த நார்காட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆளையே வந்துட்டு உருக்குலைக்கும், ஓகேங்களா? என்னென்னா உங்கள் மூளை லெவலில் டோட்டலாக மூளையை சிந்திக்கவே வைக்காமல் வேறு வேறு எஃபெக்ட்ஸை கொண்டு வரும். டெலியூஷன், ஹிலூஷன், ஹாலுசினேஷன் சொல்லுவாங்க. டெலியூஷன்னா ஃபால்ஸ் பிலீஃப், உங்களை தவறாக நம்ப வைக்கும். நான் தான் பிரதமர் மோடி அப்படின்னு உங்களுக்கு தோணும். இல்யூஷன், திடீர்னு வந்துட்டு ஒரு கொம்பு பார்க்கும்போது பாம்பு மாதிரி தெரியும். திடீர்னு வந்து ஒரு லேடி வந்து ஒரு ஆம்பளை வந்து லேடி மாதிரி தெரியும். இந்த மாதிரி இருக்கிற விஷயம் வேறு வேறு மாதிரி கண்ணுக்கு தெரியும். ஹாலுசினேஷன், 3ன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அதில் தனுஷ் சார் கிட்ட ஏதோ ஒரு உருவெல்லாம் பேசிட்டு போவோம், அந்த மாதிரிலாம் உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கும். இந்த மாதிரி உங்களை வந்து உங்களோட பிரெயினையே டோட்டலாக மாற்றும், ஓகேங்களா? ஸோ அது அந்த ப்ராசஸில் பல தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் சைடு எஃபெக்ட்ஸும் ஏகப்பட்டது இருக்குது. அதில் மிக முக்கியமாக நான் பார்க்குற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக, it is highly highly addictive. அதாவது ரொம்ப அதை வந்து அதை சார்ந்து அதை நம்பி நீங்கள் வாழ்கிற மாதிரி ஒரு லெவலுக்கு கொண்டு போய் விட்டுரும். அது இல்லைன்னா நீங்கள் டெய்லி வாழவே முடியாது அப்படின்னு உங்களை நம்ப வைக்கும். இவ்வளோ விஷயங்களும் பண்ணுறது வந்துட்டு இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ். அதனால் வந்துட்டு தயவு செஞ்சு இந்த நியூஸ் பார்த்ததுக்கப்புறம் மக்கள்கிட்ட நம்ம வந்து டக்குன்னு நான் எனக்கு ஞாபகம் வர்றது வந்துட்டு இது நம்ம சொசைட்டிக்கு வரக்கூடாது, வந்தால் பெரிய பக்க விளைவுகள், ஆபத்துகள் இருக்குது.
சார், இப்போ வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது என்ன சொன்னாருன்னா, நான் வந்து ட்ரக்ஸ் கன்சியூம் பண்ணலை அப்படின்னாங்க. ஆனால் பிளட் டெஸ்ட்ல வந்துட்டு அவர் கன்சியூம் பண்ணதா வந்து ரிப்போர்ட் வந்திருக்கு. அதை பற்றி
கண்டிப்பாக. ஏன்னா வந்துட்டு சார் இப்போ வந்து நம்ம வாயில் வந்து நம்ம we can say anything. அதாவது நான் வந்து குடிக்கலை, நான் வந்து பண்ணலன்ட்டு. அதனால் நம்ம சொல்கிறோம், நம்ம டிராஃபிக் போலீஸ் இருக்கார், நம்புறாரா? உடனே வாயில் ஒரு மிஷினை விட்றாரு, ஊதுன்றாரு. ஊதும் போது மாட்டிக்கிறோம், ஓகேங்களா? ஏன்னா அதுதானே டெஸ்ட்டு. ஸோ டெஸ்ட்டுன்றது வந்து எதுக்குன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு தான். ஸோ அந்த மாதிரி ஒரு கொக்கைன் அடிக்ஸை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு மருத்துவ ரீதியாக பல விஷயங்கள் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க நிறைய நிறைய இது சினாரியோஸ் எப்படி அமையும்னா, திடீர்னு வந்து இளம் வயசு பெண்களோ இல்லை பசங்களோ நைட்டு 1 மணி 2 மணிக்கு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்கு வருவாங்க. வரும்போது வந்து ஒரு மாதிரி ட்ரௌசியாக அன்கான்ஷியஸாக தள்ளாடிட்டு வருவாங்க. திடீர்னு நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, திடீர்னு மயங்கி விழுந்துட்டா, திடீர்னு காக்கா வலிப்பு, இந்த மாதிரி அறிகுறிகளோடு வருவாங்க. என்னடா நார்மலாக, ஆனால் எல்லாரும் பார்க்கும்போது பார்ட்டி ட்ரெஸ்ஸில் இருக்கும், அதாவது அந்த ஒன் பீஸு இதெல்லாம் சொல்லுவோம்ல அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது பார்த்தோம்னா வந்து நம்மளுக்கு வந்து கொக்கெயின் யூசர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூக்கில் வந்து நிறைய அறிகுறிகள் தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கெயின் பொறுத்தவரைக்கும் பவுடர் ஃபார்மில் இருக்கும். ஸோ ஸ்னஃப் பண்ணுவாங்க. ஸ்னஃப் அப்படின்றது எப்படின்னா, இந்த நம்ம அனாட்டாமிக்கல் ஸ்னஃப் பாக்ஸ்னு ஒன்று இருக்குது. நம்ம கையை எப்படி நம்ம வந்து தம் ஃபிங்கர் ஏற்றினோம்னா இந்த இடத்துல ஒரு குழி மாதிரி விழும். அந்த குழியில் பவுடரை போட்டு அப்படின்னு சொல்லிட்டு இழுப்பாங்க. ஸோ இந்த மருந்து வந்து எங்கன்னா டைரெக்டாக மூக்குக்கு போகும். ஸோ அந்த மூக்கில் வந்து இவங்க எடுத்து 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 என்ன ஆகும்னா அந்த மூக்கெல்லாம் ட்ரை ஆகும். அந்த மூக்கில் பார்க்கும்போது பல புண்ணுகள் இருக்கும். அந்த மூக்கில் வந்து பல இடத்துல வந்து ரத்த குழாய்கள் வந்து அங்கங்கே வெடித்த மாதிரி ஒரு சைன் தெரியும். கருப்பு கலரில் மாறும். இன்னும் சிவியர் கொக்கைன் அபியூசர்ஸ்க்கு இந்த மூக்கு எலும்புல ஓட்டை விழுந்திருக்கும். இவ்வளோ சிம்டம்ஸ் வந்து இந்த கொக்கைனோட மூக்கை வச்சே கண்டுபிடிச்சிடலாம், கொக்கைன் தான் அந்த ட்ரக் காஸ் பண்ண அபியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சில பேர் ரிக்ரியேஷனலாக கொக்கைனை தாண்டி இன்ஜெக்டபிள்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய பேர் பாருங்கள் இந்த மாதிரி நரம்புல ஊசி செலுத்துறது. அந்த மாதிரி ஆளுங்களை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட கையில் வந்து பார்த்தோம்னா எஸ்பெஷலி இந்த எல்போ இல்லை இந்த எல்போவில் தான் முக்கியமான ஒரு நரம்பு ஒரு வெயின் ஓடுது. அந்த கியூபிட்டல் வெயின் வந்து ஈஸியாக வெளியே தெரியும். ஸோ அதில் வந்து எல்லாரும் வந்து ஏற்றிக்கிறது. அப்போ டெய்லி குத்துறாங்க அப்படின்னும் போது என்ன ஆகும், மல்டிபிள் நீடில் மார்க்ஸ், அதாவது ஊசியோ குத்தன அதோட அறிகுறிகள் அதோட அடையாளங்கள் வந்து பல ஊசி மார்க்ஸ் தெரியும். ஸோ அதை வச்சு என்ன கையில் இத்தனை ஊசி மார்க் இருக்குன்னு டாக்டர் ரெண்டாவது குழுவும் பெறுவார். மூணாவது அவர் கண்களை பார்ப்போம். ஏன் கண்கள் அப்படின்னா கண்கள் பொறுத்த வரைக்கும் லைட் அடித்தா சுருங்கும், லைட் இல்லைன்னா விரியும். இதுதான் கருவிழியோட அழகான அமைப்பு. ஆனால் இந்த கொக்கைன் அப்யூசர்ஸோ ட்ரக் அப்யூசர்ஸ்க்கு பார்த்தோம்னா இந்த கண் விழி வந்துட்டு சுருங்கிறது மூடுறதுன்றது நடக்காது. கொக்கைன் எல்லாம் சுருங்கியே இருக்கும். இது வந்து இன்னொரு ஒரு க்ளூ. ஸோ ஒரு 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 பேஷண்ட்டை பார்க்கும் போது இவங்க கொக்கைன் அப்யூசரான்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழே பார்க்கும்போது இந்தந்த அறிகுறிகளை வச்சு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இதை நம்ம ஃபர்தராக உறுதி செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுகள் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் அவங்களோட ரத்தம் போதும், பிளட் எடுத்து நம்ம வந்து ஃபொரன்சிக் லேபுக்கு அனுப்புகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் அங்கே வந்து நார்காட்டிக் ஸ்க்ரீனிங், அதாவது நார்காட்டிக்ஸ்னால் காமனாக இந்த புழக்கத்தில் இருக்கக்கூடிய போதைப் பொருட்கள் என்னென்ன பொருட்களோ அதை வந்து செக் பண்ணுவாங்க, அதோட அளவை செக் பண்ணுறாங்க. அது அதிகமாக வரும்போது வந்துட்டு உறுதியாகுது இது வந்து கொக்கைன் வந்து ஒரு பாடியில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா சும்மா எப்படி கொக்கைன் பாடியில் இருக்கும், ஓகேங்களா? இப்போ நார்மலாக உங்கள் ரத்தத்தை எடுக்கிறீங்க, நீங்கள் கொக்கைனே சாப்பிடாதனால உங்கள் பாடியில் இப்படி கொக்கைன் லெவல்ஸ் வந்து இன்க்ரீஸாக காமிக்கும். அப்போ கொக்கைன் லெவல் இருக்குன்னு ஈஸியாக உறுதியாயிடுது, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடியில செக் பண்ணலாம், ஸ்கின்ல செக் பண்ணலாம், இதெல்லாமே. ஏன்னா அதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இந்த டெய்லி இந்த பவுடர் ஃபார்மில் யூஸ் பண்ணிவிட்டு அந்த ரூம்லேயே உட்காந்துக்கிட்டு இப்படிலாம் இருக்காங்களா, அப்போ காற்று வழியாக வந்துட்டு முடியல, இங்கே இதில் ட்ரெஸ்ஸில், உடம்புல, இது எல்லா இடத்துலையும் வரும், அந்த செவுரில். ஸோ அவங்க வீடு அவங்க ரூமெல்லாம் போய் எக்ஸாமின் பண்ணி ஃபொரன்சிக் சாம்பிள் ஸ்வாப் வச்சு எல்லாம் செக் பண்ணி பார்த்தோம்னா எல்லாத்துலையும் கொக்கைனோட ரெமனன்ஸ் தெரியுது. ஏன்னா அது காற்றுல பறக்கக்கூடும் அப்படின்றதுனால ஈஸியாக பல இடத்துல டெபாசிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே ஃபொரன்சிக் அனாலிசிஸ் மூலியமாக ஈஸியாக வந்துட்டு இவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்றது ஆதாரப்பூர்வமாக கண்டுபிடிக்கலாம். மெடிக்கல் ரீதியாக, கிளினிக்கல் ரீதியாக டாக்டர்ஸ் இந்தந்த சயின்ஸ் வச்சு கண்டுபிடிப்பாங்க. லேப்ன்றது கன்ஃபர்மேட்டரி எவிடன்ஸாக மாறிடுது.
இப்போ அவர் லேட்டஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னால் அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுதான் நான் வந்து நம்ம வந்து வருங்கால மக்கள்கிட்ட, வருங்கால நம்ம பசங்கக்கிட்ட, நம்மளோட சின்ன சின்ன மாணவர்கள் மாணவிகிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்கறது அதனால தான். அவரே வாக்குமூலம் சொல்கிறார் பாருங்கள், என்னால் அதுலேருந்து வர முடியல. அதுதான் ஏன் சொல்கிறேன், எத்தனை வாட்டி highly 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 போட்டுக்கோங்க, அடிக்டிவ்னு லாஸ்ட்டில் போட்டுருங்க. It is highly addictive. அதுலேருந்து வெளியே வர முடியாது. எந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம், ஓகேங்களா? ஆனால் இந்த ட்ரக்ஸு, எஸ்பெஷலி இந்த நார்காட்டிக் ட்ரக்ஸுன்றதுலேருந்து அவ்வளோ ஈஸியாக வெளியே வர முடியாது. ஏன்னா இது வேலை செய்கிறது டைரெக்டாக மூளையில் போய், மூளையில் வந்துட்டு ஏன் இந்த ப்ளஷர் இவ்வளோ தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூளையில் வந்து டோப்பமின், செரோட்டோனின் இப்படின்னு பல நியூரோ டிரான்ஸ்மிட்டர் கெமிக்கல்ஸ் இருக்குது. இதை பிரெயின் தேவையான டைமில் ரிலீஸ் பண்ணும். அந்த எஃபெக்ட், அந்த சந்தோஷம் கொடுத்த உடனே திருப்பி உள்ளே எடுத்துக்கும். ஏன்னா அந்த சந்தோஷத்தை ரொம்ப நேரம் கொடுக்கக்கூடாது. அது வந்து யார் கற்றுக் கொடுத்துருக்கா? பிரெயின் வந்து வேலை செய்கிறது இப்படி தான் செய்யணுன்ட்டு கடவுள் செஞ்சுருக்காரு. புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் அந்த வேலையை வந்துட்டு பிரெயின் கரெக்டாக செய்கிற அந்த வேலையை அந்த கொக்கைன் என்ன பண்ணுதுன்னா போய் பிளாக் பண்ணுது. அப்போ அந்த ரிலீஸ் ஆகிற டோப்பமினை திருப்பி உள்ளே எடுத்துக்க விட மாட்டேங்குது. புரியுதுங்களா? இப்போ கடல் வருது, ஒரு அலை வருது, அலை வந்து திருப்பி ஒரு லெவலுக்கு மேலே என்ன ஆகிடுது, திருப்பி உள்ளே போயிடுதுல. யோசிச்சு பாருங்கள், அலை உள்ளே போகாமல் வந்துனே இருந்ததுன்னா நம்மளாம் முழுகிற மாட்டோமா? அந்த மாதிரி டோப்பமின் ரிலீஸை திருப்பி பிரெயின் எடுத்துக்கும். ஆனால் அப்படி எடுக்காமல் கொடுத்துனே இருக்கிற வேலையை தான் அந்த கொக்கைன் பார்க்குது. அப்போ டோப்பமின் லெவல் மூளையில் அதிகமாகுது. அதிகமாகும் போது அவன் பல யுஃபோரிக் ஸ்டேட்டுக்கு போகிறான். யுஃபோரியானா என்னென்னா ஒரு சென்ஸ் ஆஃப் வெல்பீயிங். நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல, அந்த டெலியூஷன், ஹாலுசினேஷன், இது எல்லாம் வர ஆரம்பிக்குது. அதே மாதிரி இன்னொரு சைடில் ஹைப்பர் செக்ஷுவாலிட்டி, ஓவராக வந்துட்டு அவனுக்கு ஆசை வர்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் ஆரம்பிக்குது. ஸோ இது எல்லாமே அவனுக்கு வந்து டோட்டலாக வந்துட்டு பிரெயினையே வந்துட்டு நிலைகுலைய வைக்குது. இதை ஒரு 3 நாள் 4 நாள் பண்ணிட்டானா 5வது நாள் பிரெயின் பைத்தியம் ஆயிரும். இது எங்கடா உனக்கு கொடுத்தியே, அது எங்கே அப்படின்னு பிரெயின் கேட்கும். பிரெயின் கேட்கும் போது இவன் அதை எடுத்து போட்டால் தான் இவனுக்கு அடுத்த வேலை நடக்கும். இதுதான் அடிக்ஷன், ஓகேங்களா? So anything which affects the brain it causes is called addiction. இப்போ நான் கண்ணாடி போடுறேன், நான் எனக்கு பவர் இல்லை, நான் சும்மா போட உங்களுக்கு தெரியும். ஜென்ரலாக சப்போஸ் நான் எனக்கு பவர் இருக்குன்னு நான் கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. அப்போ இது அடிக்ஷனாக கேட்டீங்கன்னா இது அடிக்ஷன் கிடையாது, இது ஒரு தேவை. புரியுதா நான் சொல்கிறது? இப்போ வந்து நான் வந்து சோப்பு போடுறேன் டெய்லி காலைல குளிக்கிறதுக்கு, இது ஒரு தேவை, அது அடிக்ஷன் கிடையாது. எது அடிக்ஷன்னா மூளையில் போயிட்டு ஸ்டிமுலேட் பண்ணி மூளையை கொளறடிக்கிறது தான் அடிக்ஷன். நல்ல எக்ஸாம்பிள், சிம்பிளாக நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகிருப்போம். நல்ல உதாரணம் எதுனா காஃபி. காலைல ஏஞ்சோன்னு ஒரு கப்பு காஃபி குடிக்காமல் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க, இல்லைனா தலைவலிக்குன்னுவாங்க. ஸோ காஃபி வந்து கெஃபைன், அது ஒரு மைல்டு அடிக்ஷன். அதோட அண்ணன் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா யார்? நிக்கோட்டின், சிகரெட்டு, கூல் லிப்பு, பான் பராக்கு, இவன் அடுத்த லெவலில் ஒரு அடிக்ஷன். அவனோட அண்ணன் யாருன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கஞ்சா, ஓகேங்களா? அவன் அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் அடிக்ஷனுக்கு லெவலுக்கு போகுது. இன்னும் கொஞ்சம் மோசமாக இந்த எண்டு ஸ்டேஜ் பெரிய தலை, இவன் தான்டா டேஞ்சர் அப்படின்றதுல தான் இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ்லாம் வருது. இந்த ஆம்பிட்டமைனு, மெட்டாம்பிட்டமைனு, அதே மாதிரி நம்மளோட கொக்கெயினு, ஹெராயினு, ஃபென்சைக்ளிடின்னு, ஏ சொல்லிகிட்டே போகலாம், ஓகேங்களா? இது எல்லாமே நார்காட்டிக்ஸ். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சின்ன காஃபி லெவலோட நம்மளாம் கம்முன்னு நிறுத்திக்கணும், ஓகேங்களா? அதுக்கு மேலே ஏறாதீங்க. அந்த காஃபிக்கும் அந்த சிகரெட்டுக்கு நடுவில் இன்னொருத்தர் இருக்கான். அதுதான் இப்போ நம்ம நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கூல்ட்ரிங்க்ஸ் கடையிலலாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க, எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்ற பேரில். நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்பெனி இருக்குது, ரெட் புல் அப்படின்னு பேர் சொல்லலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்டிங், ப்ரெடேட்டர், மான்ஸ்டர் அப்படின்ற பேர்ல எல்லாரும் அதை எல்லாரும் வாங்கி பாருங்கள். ஓகேங்களா? வாங்கிட்டு பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா அதில் என்ன போட்டிருப்பான்னா, ஹைலி கெஃபினேட்டட் பீவரேஜ், அதாவது அதிக அளவில் கெஃபைன் இதில் இருக்குது, 75 கிராம் கெஃபைன் இருக்குது 100 ml. இதெல்லாம் யார் போட்டிருக்கா? அதை அவனே போட்டிருப்பான். அது கீழே பெருசாக கொட்டகத்தில் எழுதியிருப்பான், don't consume more than 2 tins per day, it is very dangerous அப்படின்ட்டு எதில் போட்டிருப்பான்? அதில் பின்னாடியே போட்டிருப்பான். ஓகேங்களா? ரெண்டு. இன்னொன்று கீழே போட்டிருப்பான், pregnancy and lactating woman must not consume it, avoid அப்படின்னு போட்டிருப்பான். அதாவது பால் கொடுக்குறவங்களும் ப்ளஸ் மகப்பேறு இருக்கிற யாரும் இதை குடிக்காதீங்கன்னு போட்டிருப்பான். ஏன் போடுறான்? ஏன்னா அதில் அவ்வளோ கெஃபைன் இருக்குது. புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் அதையும் தாண்டி அதை பல பேர் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? எல்லாருக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எனர்ஜி ட்ரிங்க்ஸோட அடிக்ஸு பல மாணவர்கள் இருக்காங்க. ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க, அவங்களாம் அதை குடித்தாதான் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற பல பேர் இருக்காங்க. இதெல்லாம் கண்கூடாக பார்க்குற விஷயம். நான் என்ன சொல்கிறேன்னா அதெல்லாம் ஓகே ஓகே மன்னிச்சு விட்டுறலாம். யார் இந்த கொக்கே, இந்த இது ரெட் புல்லோ இல்லைன்னா நான் சொல்லக்கூடிய காஃபியோ இதெல்லாம் ஓகே. ஆனால் நம்ம பேசுகிற இந்த கேஸுன்றது எக்ஸ்ட்ரீம் ஃபார்ம். இந்த எக்ஸ்ட்ரீம் ஃபார்ம்ன்றது ரொம்ப டேஞ்சர். ஏன்னா ஒரு காஃபி குடிச்சிட்டு யாரும் போய் கொலை பண்ண மாட்டான், ஒரு காஃபி குடிச்சிட்டு யாரும் கொள்ளடிக்க மாட்டான், ஒரு காஃபி குடிச்சிட்டு யாரும் கற்பழிக்க மாட்டான். ஆனால் அந்த 3 விஷயமே அதில் நடக்கும். ஏன்னா அவன் யாருன்னு அவனுக்கே தெரியாது. ஓகேங்களா? எதிர்க்க இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பொண்ணாக தெரியும், பார்த்தா அவங்க அம்மாவாக இருக்கும், அவங்களே போயிட்டு எதாவது பண்ணிடுவான். அதே மாதிரி அவனுக்கு வந்து இது அடிக்ட் ஆகிட்டானா அது திருப்பி வேணும்னும் போது 10,000 கொடு, 20,000 கொடுன்னுவாங்க அந்த கொக்கைன்னு ஒரு கிராமுக்கு. அவன் எங்கே போவான்? ஒரு மிடில் கிளாஸ் பையன் தெரியாமல் அடிக்ட் ஆகிட்டான், கோடி கோடியாக சொத்துலாம் கிடையாது, அவன் எங்கே போவான்? பெரிய கேள்வி வருதுல்ல. அப்போ என்ன பண்ணுவான்னா கொள்ளடிக்க ஆரம்பிப்பான். ஓகே, அப்போ வந்து ஒரு ரோட்டில் ஒரு அம்மா செயினை மாட்டிகிட்டு போகுதுன்னா அந்த தங்க சங்கிலியை பறிக்கலாமா அப்படின்னு அவன் மைண்டில் ஓடும். எதுக்கு? அந்த கொக்கைனுக்காக. அதையும் தாண்டி பிரச்சனை ஏதாவது வந்தால் கொலை பண்ணக்கூட ஆரம்பிச்சிருவான். அவனே கிடைக்காம சூசைட் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இவ்வளோ விஷயம் போகலாம்ல, அப்போ எவ்வளோ டேஞ்சரு. அப்போது நான் எப்படி யோசிக்கிறேன்னா, வருங்கால மாணவர்கள் இந்த ஆங்கிளில் போனோமா, இல்லைனா வந்து நம்ம ஐயா அப்துல் கலாம் மாதிரியோ, இல்லைனா நம்ம ஐயா அண்ணாதுரை மாதிரியோ, இல்லைனா நம்மளோட பெரிய பொலிட்டீஷியன், எந்த ஃபீல்டில் எவ்வளோ பெரிய ஜாம்பான்கள் இருக்காங்க, நம்பி சார் இருக்காங்க, குகேஷ் ஒரு சின்ன பையன் கலக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரி பாதையில் போகணுமா அப்படின்றது தான் நம்ம மாணவர்கள் வந்து யோசிக்கணும். அதனால் தயவு செஞ்சு இதில் வந்து பேரண்ட்ஸோட ரோல் இருக்குது. பசங்களுக்கு தேவையில்லாமல் வந்து ஒரு என்ன சொல்கிறது, செல்லம் கொடுக்குறன்ற பேரில் காசு ஓவராக ஃபீட் பண்ணுறது, அதே மாதிரி அவனை கண்காணிக்காமல் விட்றது, இதை பண்ணாமல் அம்மாவும் பசங்களும் ஒரு இணக்கமான ஒரு ஃபேமிலியாக இருக்கணும். அதுதான் நம்மளோட இந்தியாவோட பியூட்டி. ஏதோ வளர்த்த பெத்தோம் எப்போ போடா அப்படின்னு இல்லாமல் அவங்களையும் வந்து ஒரு ஃபேமிலியை சேர்த்துக்கிட்டு ஆனால் தேவையான ஃப்ரீடமும் கொடுத்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அம்மா அப்பாங்களுக்கு, பெற்றோர்கள் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்குது, சொசைட்டிக்கு இருக்குது, நம்ம டாக்டர்ஸுங்களுக்கு இருக்குது, மீடியாவுக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் எல்லாரையும் தாண்டி பெரிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது இருக்குது இருக்குன்றத மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அரசாங்கத்தோட எந்த அனுமதி இல்லாமல் இதெல்லாம் இங்கே புழங்குறதுக்கு வாயிலா it is illegal, it is banned. அது எந்த அரசாங்கம் வேணால் இருக்கட்டும், ஓகே, அது பிஜேபி அரசாங்கமாக இருக்கட்டும், இல்லை திமுக அரசாங்கமாக, அது நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா சென்ட்ரலில் அவங்க ஸ்டேட்டில் அவங்க நம்மளுக்கு அது பிரச்சனை. நம்மளுக்கு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர், நம்ம மக்கள், நம்ம பசங்க, நம்ம அக்கா தங்கச்சிங்க, நம்ம அண்ணன் தம்பிங்க, நம்ம மாமா மச்சாங்க, இவனுங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது இந்த ட்ரக்ஸுனால. அவனுங்க நல்லா படிக்கட்டும், முன்னேறட்டும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகட்டும், பெரிய ஆளாக வரட்டும், இதுதான் நம்மளோட ஃபோக்கஸாக இருக்கணுமே தவிர இந்த ட்ரக்ஸுக்கு அடிமையாகி இந்த குடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி படுத்துக்கிட்டு இந்த மாதிரி இந்த ஹார்ட் அட்டாக்ஸில் வந்துக்கிட்டு இந்த மாதிரி கொலை பண்ணிக்கிட்டு கொள்ளை அடிச்சுக்கிட்டு ரேப் பண்ணிக்கிட்டு இந்த விஷயம்லாம் வரவே கூடாது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் இதெல்லாம் சார். ஓகேங்களா? அப்போது ஒருத்தன் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எல்லாம் பிறக்கும் போது நல்லவனாக பிறக்கிறோம். யாராவது இப்போ என்னை விட்டுட்டு எனக்கு இவனை கொலை பண்ணணும்னு எனக்கு வராது சார். ஓகேங்களா? போட்டு அவனை கொள்ளடி எப்படி சார் வரும்? ஏன்னா எனக்கு வரல. அப்போது இதெல்லாம் அவன் மைண்டை மாற்றுறது யார் யோசிக்கணும்ல. அப்போ மாற்றுற இடத்துல இந்த போதைப் பொருட்கள் இருக்குது. ஆல்கஹால்லேருந்து ஆரம்பித்து இந்த ட்ரக்ஸ் வரைக்கும். அந்த ட்ரக்ஸ் எக்ஸ்ட்ரீம் ஃபார்ம் யோசிச்சே பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? ஆல்கஹால்லே பல பிரச்சனைகள் வருது, அப்போ ட்ரக்ஸ் யோசிச்சு பாருங்கள். அதனால் தயவு செஞ்சு மக்கள் வந்து சரி, எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது, அரசுக்கும் பொறுப்பு இருக்குது. இந்த மாதிரி கேசஸ்லாம் நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இரும்புகரம் கொண்டு அடக்கணுன்றதுல மாற்று கருத்து இல்லை.
இப்போ ட்ரக்ஸ் எடுத்திருக்காங்க, கொக்கைன் எடுத்திருக்காரு. அந்த பிளட்ல வந்து எத்தனை நாளைக்கு வரையும் அந்த கொக்கைன்?
ஐடியலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு எந்த மோஸ்ட் ஆஃப் the drugs வந்து 24 hours to 48 hours அவ்வளோதான் வந்துட்டு நம்ம பிளட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வந்து எக்ஸ்க்ரீட் ஆகும். யூரின் வழியாக majority of the drugs excrete ஆகிடும். கொஞ்சம் வந்து மோஷன் வழியாக எக்ஸ்க்ரீட் ஆகும், வேர்வை வழியாக எக்ஸ்க்ரீட் ஆகும். இது வழியாக தான் நம்ம ட்ரக்ஸ் வந்து அதில் வந்து 70 to 80% urine வழியாக எக்ஸ்க்ரீட் ஆகிடும். ஸோ எல்லா ட்ரக்குக்கும் ஹாஃப் லைஃப்னு ஒன்று இருக்குது. ஹாஃப் லைஃப்னா என்னென்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் வெளியே போகும்ன்ட்டு 5-5% வெளியே போயிட்டே இருக்கும் நம்ம உடம்பு விட்டு. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பேரஸ்டமால் மாத்திரை போடுறோம். அந்த மாத்திரை வந்து பாருங்கள் 6 மணி நேரம் தான் வேலை செய்யும். 6 மணி நேரத்துக்கு அப்புறம் அதோட லெவல் பிளட்ல இறங்கிரும். அப்புறம் திருப்பி நீ அடுத்த மாத்திரை போடணும். அந்த மாதிரி இந்த கொக்கைன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24 hour to 48 hours தான் நம்ம டிடெக்ட் பண்ண முடியும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 7 நாள் முன்னாடி எடுத்திருந்தாங்க, இப்போ பிளட்ல தெரியுமானா ஜென்ரலாக தெரியாது. ஸோ லாஸ்ட் கன்சப்ஷன் வந்து within 48 to 24, 24 to 48 ஹவர்ஸில் இருந்ததுன்னா we can find it out.
இப்போ அரசாங்கமே வந்து டாஸ்மாக் எல்லாமே நடத்துறாங்க சார். இப்போ அரசு நடத்துற டாஸ்மாக்கையும் தாண்டி இவங்க இந்த அளவுக்கு போறாங்கன்னா என்ன ரீசனா இருக்கும் சார்?
சார் இது இந்த ட்ரக்ஸ் தானே சொல்கிறீங்க சார்?
ஆமா.
இதோட ப்ளஷர் லெவல் வேறு சார். இது வந்து பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் அவ்வளோ ஈஸியாக கையில் கிடைக்காது. இது ரொம்ப பெரிய தலைங்களாக இருக்கணும், அதாவது இது கிடைக்கிறதுக்கு. அப்படின்னா பெரிய தலைங்களோட சின்ன குட்டி ஃப்ரெண்டாக இருக்கணும் நம்ம. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் சில பேர் இருப்பாங்க, பெரிய தலைங்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த எடுபிடிக்கு வேலை செய்கிற அந்த பையன் அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கும், பாசமாக இருப்பான், அண்ணா அண்ணான்னு பேசிக்கிட்டு இருப்பான். அப்போ வந்துட்டு சரி நம்ம பையன் வா இவனுக்கு ஒன்று கொடு அப்படின்ற மாதிரி பேருக்கு ஒன்று கொடுப்போம்ல, அதில் பழகிறது இந்த மிடில் கிளாஸ்க்கு. இல்லைனா இதை ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கும் அதை வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாமானிய ஆள்னால முடியாது, கான்டாக்டும் இருக்காது. அவங்கள மாதிரி ஆளுங்களாம் அந்த டாஸ்மார்க் சைடில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆளுங்க வந்து பழக்கத்துலேருந்து இப்படி போகிறது. அதுக்கு நடுவில் என்னை பொறுத்தவரை நான் பார்க்குற பார்வை என்னென்னா, இடைத்தரகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இந்த மாதிரி பசங்களை யூஸ் பண்ணி காசை அபகரிக்கிறது. இப்போ இந்த பெரிய ஆளுங்க பெரிய பெரிய இடத்துல இருக்காங்கன்னா, அவங்கள ரொம்ப நீங்கள் வேலையெல்லாம் ஏமாற்ற முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு கான்டாக்ட் வச்சுருப்பாங்க, நெட்வொர்க் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த யோசிச்சு பாருங்கள், இப்போ நம்ம மிடில் கிளாஸ் ஒரு பையன் குப்பனோ சுப்பனோ இருக்கான். அவன்கிட்ட 10,000 சொன்னால் 10,000 ரேட்டு. இன்றைக்கி 15,000னா 15,000 ரேட்டு. அவன் கொடுத்து வாங்கி தான் ஆகணும். அவன் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான்? அவனுக்கு தேவை, அவனுக்கு நெட்வொர்க்கும் கிடையாது. சப்போ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறது தான் ரேட்டு. இப்போ அந்த இடைத்தரகர் என்ன பண்ணுவான், நைஸாக ரேட்டை ஏற்றுவான். ஏன்? அவனுக்கு லாபம் வரும். ஏய் உனக்கு வேணுமா 20,000 கொடு. சார் அண்ணா நேற்று 10,000 தானே சொன்னீங்க, இன்றைக்கி 20,000 வேணா வாங்கிக்கொள்ளலாம் போ. அப்போ அந்த 20,000த்துக்காக அவன் என்ன வேணால் பண்ணுவான். அங்கே தான் இந்த கொலை கொள்ளை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆரம்பிக்குதுன்னு நான் பார்க்குறேன். ஸோ இந்த காசு கொடுத்தாதான் அதெல்லாம் நடக்குது அப்படின்னும் போது அந்த காசுக்காக அவங்க என்ன எக்ஸ்ட்ரீம் வேணால் போகிறாங்க. அங்கே தான் அந்த குற்ற சம்பவங்கள் நடக்குது. அப்போ தயவு செஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன் நம்ம பிரெயினை நெகட்டிவாக டியூன் பண்ணுறோம்? நம்ம உட்காந்துக்கிட்டு எவனுக்கோ காசை கொடுத்துக்கிட்டு திரும்ப நம்ம வாழ்வு அழிச்சுக்கிறதுக்கு நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இன்னும் நல்லா டெவலப் பண்ணி நம்ம ஒரு 100 பேருக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா, ஒரு 1000 பேருக்கு உதவி செய்ய முடியுமா, ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக பண்ணோம்ல. சும்மா வந்தோம் பிறந்தோம் சும்மா செத்தோம் அடிமையானோம், என்ன சார் வாழ்க்கை? கொஞ்சமாவது வந்ததுக்கு நம்ம பேர் தெரிகிற மாதிரியோ இல்லை ஊர் மக்களுக்கு ஏதாவது ஒரு 4-5 நல்லது செஞ்சுட்டு போனால அதுக்கு பெரிய யமனா அமையிறது வந்துட்டு இந்த போதைப் பொருட்கள். அது வேணான்றது தான் நம்ம பார்வை.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து கிரியேட்டிவாக நான் யோசிக்கணும், இது எடுத்தால் தான் வந்துட்டு என்னால் கிரியேட்டிவாக யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அடிக்ஷன் ஆயிருக்காங்களா சார்? அப்போது இது வந்துட்டு கிரியேட்டிவாக யோசிக்கிறதுக்கும் இது யூஸ் ஆகுதா?
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டாள்களின் வாதம். இதில் சீரியஸாக சொல்லலாம், இதெல்லாம் ரொம்ப தவறு. ஓகேங்களா? இப்போ வந்து எல்லாம் தப்பு பண்ணுறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தை பின்னாடி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ எக்ஸாம்பிள் ஒரு சைக்கோ கொலையாளி பல பேரை கொன்னுக்கிட்டு இருக்கான். எங்கள் சின்ன வயசில் எங்கள் அம்மா என்னை எப்படி போட்டு அடிச்சாங்க தெரியுமா, அதனால தான் நான் சைக்கோ ஆகிட்டேன் அப்படின்றான். அதை நம்ம ஏற்றுக்க முடியுமா? இதெல்லாம் இல்லை. எவ்வளோ வந்து போட்டு அடித்தாலும் அதை தாண்டி வந்து யோசித்து நம்ம இது கரெக்டு, இது தப்பு, நம்ம இப்படி தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வழியிலேருந்து கற்றுக்கிட்டு அந்த கஷ்டப்பட்டதை வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறவன் தான் மனுஷன். ஒரு ஹியூமனோட திங்கிங் அப்படி தான் இருக்கணும், ஒரு மேனோட திங்கிங் அப்படி தான் இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்துட்டு என்ன எனக்கு வந்து யோசிக்க வரல, இது எடுத்தால் தான் நான் யோசிப்பேன்னா அப்போ நீ அதை நம்பி இருக்க, அப்போ நீ அதுக்கு அடிக்ட்டு. அப்போ உன் பிரெயின் என்ன பண்ணுது? உன் பிரெயினை நீ ஹெல்த்தியாக வச்சுக்கணும், அதுதான் மெயின். உன் பிரெயினை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு நல்லா சாப்பிடு, நல்லா ஓடு, ஆக்சிஜனை நல்லா உள்ளே எடு, மெடிடேட் பண்ணு, இதெல்லாம் பண்ணு, வைப் பண்ணு, உனக்கு என்ஜாய் பண்ணணுமா என்ஜாய் பண்ணு, அந்த பீச்சில் போய் நில்லு. நடு ரைட்டில் நீங்கள் பீச்சில் நின்று நீங்கள் வானத்தை பார்க்குறத தாண்டி என்ன சார் ஒரு ஜாலி இருக்க போகுது? அது அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளை ரிக்ரியேஷன் பண்ணிக்கிறதுக்கோ இல்லை டீடாக்ஸ் பண்ணுற ட்ராவல், ஊரை சுற்று, நிறைய பாரு, நிறைய மக்களை போய் பாரு, பல ஊரை போய் பாரு, நிறைய விஷயம் கற்றுக்கலாம். அப்படி கற்றுக்கணுமே தவிர இந்த ட்ரக்ஸ் எடுத்து தான் எனக்கு யோசிக்க தோணுது, இதை சாப்பிட்டா தான் நான் வந்து வேலை செய்வேன் அப்படின்றது பெரிய அடிக்ட்டுன்னு தான் குறிக்குதே தவிர உன் பிரெயின் ரொம்ப வீக்காக இருக்குன்னு குறிக்குது, நீ அதை நம்பி தான் இருக்குன்னு குறிக்குது, நீ நீயா இல்லைன்னு குறிக்குது. அப்போ அன்னைக்கு ஒரு நாள் அது இல்லைன்னா நீ இறந்துருவன்னு குறிக்குது. அப்போ இவ்வளோ நெகட்டிவ் விஷயத்தை வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு இந்த மாதிரி இது இருந்தால் தான் என்னால் வேலை செய்ய முடியுன்றவங்க உங்களை மாற்றிக்கோங்க. அது கோழைகளின் வார்த்தை. நம்ம ஒரு ஜென்டில்மேனாக நம்ம அப்படி யோசிக்கவே கூடாது. இது நான் தான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது தான் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கும்.
இப்போ நிறைய டீனேஜர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க. ஆனால் அவங்களால வெளியில சொல்ல முடியாது. ஆனால் இப்போ அவங்க அதுலேருந்து வெளியில வரணும்னாலும் வெளியே வர முடியாது. அது அவங்க வெளியில வரணும்னா என்னென்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கலாம்?
சரி, கண்டிப்பாக வந்து பேரண்ட்ஸ் சப்போர்ட்டு நீங்கள் நம்பி தான் ஆகணும். பேரண்ட்ஸ் வந்து பசங்களோட பேசுங்க தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பசங்க இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இன்ஹிபிஷனில் சைலண்ட்டாக உட்காந்துக்கிட்டு தனியாக இருப்பாங்க. அப்போது அந்த பெற்றோர்களோட வேலை தான் முதல்ல அதை கண்காணிக்க முடியும். அவங்க தான் முதல்ல அதை நோட்டீஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு இந்த 6 கோடி 10 கோடி மக்களை எங்கே போய் பார்க்குறது? இல்லை அரசாங்கம் உட்காந்து எங்கே போய் பார்க்குறது? அப்போ அந்தந்த வீடு அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும். இது ஃபஸ்ட்டு ரொம்ப பேசிக். அப்போ அவங்க அம்மா அப்பா அவங்க பசங்களை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அந்த தாத்தா பாட்டி அந்த ஃபேமிலியை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து உங்கள் ஃபேமிலி ஸ்ட்ரக்சரை முதல்ல பாருங்கள். அதில் பசங்க யாராவது தவறாக போகிறாங்களா, உடனே அவங்கள வந்து கண்காணிச்சுட்டு உடனே சைக்கியாட்ரிஸ்ட் கிட்டேயோ சைக்காலஜிஸ்ட் கிட்டேயோ கூட்டு போயிட்டு முதல் லெவலில் பார்ப்போம். எந்த லெவலில் இருக்குன்னு கவுன்சிலிங் நடத்துவோம். அவனுக்கு நீங்கள் எமோஷ்னல் பேக்கப் கொடுங்க. தயவு செஞ்சு அவனை போட்டு அடிக்கிறது, அவனை போட்டு கத்துறது, இந்த மாதிரி பண்ணிட்டியே போய் சாவுடா அப்படின்றது. அவன் ஆல்ரெடி ஒரு மாதிரி தான் இருப்பான். அவனை சாவுடானா செத்துருவான். ஓகேங்களா? இந்த படத்தில் போடனா போட்டுருவான்டான்ற மாதிரி அவன் நானும் பண்ணுருவான். அதனால் தயவு செஞ்சு அவனை எமோஷ்னலாக சப்போர்ட் பண்ணுங்க. சரிடா தவறாயிடுச்சுடா, இதெல்லாம் நடக்கும்டா அந்த உலகத்தில், வெளியே வந்துடலாம்டா கமாண்டரா அப்படின்ற மாதிரி அவனுக்கு மோட்டிவேஷனை கொடுங்க. சைக்காலஜிஸ்ட் அந்த வேலையை பார்ப்பாங்க, சைக்காட்ரிஸ்ட் அந்த வேலையை பார்ப்பாங்க. ப்ளஸ் எந்தெந்த உறுப்புகள் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கும் எக்ஸ்பர்ட் மருத்துவர்கள் இருக்காங்க. இதை தாண்டி வந்து நம்மளோட சித்த மருத்துவம் இருக்குது, நம்மளோட ஹோமியோபதி மருத்துவம் இருக்குது, நம்மளோட யுனானி மருத்துவம் இருக்குது. எத்தனை மருத்துவங்கள் வந்து இருக்குது பாடியை டீடாக்ஸ் பண்ண. ஆயுர்வேதிக்லலாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க கேரளாலாம், பாடி டீடாக்ஸ், அந்த வந்து இந்த மூலிகையை சாப்பிட்டு உடம்பு ஃபுல்லாக கிளென்ஸ் பண்ணுறோன்றான். எல்லாத்தையும் உள்ளே இறக்கும், புரியுதா? எல்லாத்தையும் உள்ளே இறக்கி let us make him clean. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த விஷயத்துலலாம் வந்துட்டு நான் அலோபதி டாக்டர் அப்படிலாம் கிடையாது. அவன் ஒருத்தன் வெளியே வரணும். அதுக்கு எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியை எடுக்கணும். அந்த கூட்டு முயற்சியில் அரசாங்கத்துக்கும் பங்கு இருக்குது. அவங்க இந்த மாதிரி முகாம்களை வந்து கரெக்டாக ரெடி பண்ணணும். ப்ரெஸ்ஸுக்கு பங்கு இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி நியூஸஸ் அவேர்னஸை கொண்டு போய் சேர்க்கணும். டாக்டருங்களுக்கு பங்கு இருக்குது, பெற்றோர்களுக்கு பங்கு இருக்குது, சமுதாயத்தில் இருக்கிற ஒரு ஒருத்தருக்குள்ள பங்கு இருக்குது. என்ஜிஓஸ் லைக் ரோட்ரி, லயன்ஸ் அற்புதமான வேலைகள் செய்வாங்க. அவங்க எல்லாருக்கும் பங்கு இருக்குது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்மளோட மாணவர்களும் வருங்கால சங்கதிகளும் இந்த மாதிரி வராமல் பார்த்துக்கொள்றது நம்ம எல்லாரோட வேலை. ட்ரக்ஸும் உள்ளே வராமல் பார்த்துக்கிறது இந்த அரசாங்கத்தோட வேலை.
சார், இப்போ இது கண்டினியூஸாக யூஸ் பண்ணியிருந்தா நம்ம உடம்புல என்னென்ன பார்ட்ஸ்லாம் டேமேஜ் ஆகுது?
எல்லா பாட்டும் டேமேஜ் ஆகும். மெயினாக இறக்குறது ஹார்ட் அட்டாக். ஏன்னா கொக்கெயின் ஒரு powerful vasoconstrictor, sudden heart attacks. Night டைமில் பார்ட்டி முடிச்சுட்டு நிறைய பேர் திடீர்னு அங்கேயே வந்து மயங்கி வந்துருவாங்க, பார்த்தா இறந்துட்டாங்கன்னுவாங்க. அது முக்கியமான காரணம் கொக்கெயின். ஏன்னா it causes a vasoconstriction leading to heart attack ஒன்று. ரெண்டாவது சேம் கொக்கெயின் பிரெயின் லேக் பண்ணி ஸ்ட்ரோக், அதாவது பக்கவாதத்தை உண்டு பண்ணும். ஒரு சைடு கை கால் வராமல் போயிடும். அது மாதிரி கொக்கெயின் யூஸ்னால திடீர்னு காக்கா வலிப்பு வர ஆரம்பிக்கும். கண்கள் பிரச்சனை, மூக்கு ஸ்மெல்லு, மூக்கு ரிலேட்டட் பிரச்சனை, இந்த மாதிரி உறுப்புக்கு உறுப்புக்கு பிரச்சனை. ஆனால் ரெண்டு மெயின் உறுப்புன்னும் போது ஒன்று மூளை, இன்னொன்று ஹார்ட்டு. ஹார்ட்டில் ஹார்ட் அட்டாக்கும் அரித்மியா, அதாவது ஹார்ட் அட்டாக்னா அந்த இது எம்ஐ, அரித்மியானா என்னென்னா ஹார்ட் இப்படி துடிக்கிறது திடீர்னு இப்படி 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 ஷேக் ஆக ஆரம்பிச்சு அப்படியே நின்று போயிடும். இது ரெண்டும் ஹார்ட்டில். பிரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதம், அதாவது ரத்த கசிவு, ரத்த கட்டு, இன்னொன்று காக்கா வலிப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படலாம். நான் என்ன யோசிக்கிறேன்னா இதெல்லாம் கூட நான் பார்க்கல. ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போறியா, உன் இஷ்டம், இறந்து போ. நான் பார்க்கறது it is highly addictive.
உன் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுது, உன்னால உன் சொசைட்டியை ஸ்பாயில் பண்ணுது, மற்றவங்கள ஸ்பாயில் பண்ணுது. இதை தான் நான் அதை ஒரு பெரிய டேஞ்சராக பார்க்குறேனே தவிர மற்றபடி கொக்கைன் சாப்பிட்டு ஹார்ட் அட்டாக் வந்துருன்றது நான் டேஞ்சராக பார்க்கல. புரியுதா நான் சொல்கிறது? அந்த ஹார்ட் அட்டாக் வர்றது ஸ்ட்ரெஸ்ஸாகவே வந்துடுது, பல பேர் இறந்து போகிறான், அதை நான் பார்க்கல. நான் பார்க்கறது உன்னாலே மட்டும் இல்லை, உன்னால் அந்த சொசைட்டிக்கே பிரச்சனை ஏற்படுறது தான் இந்த drugs. Ban ban ban.
Thank you sir. நான் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப thanks.
வாய்ப்புக்கு நன்றி சார்.
நாகார்ஜுனா தனுஷ் நடிப்பில் குபேரா இயக்கம் சேகர் கம்முலா திரையரங்கில் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.